ஜனநாயகத்தை ஒரு போர்வையாக பயன்படுத்தி கொண்டாரே தவிர ஒரு சர்வாதிகார தன்மை தான் அங்கு இருந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய காவலாளிகளை எல்லாம் கொலை செய்து ஏறத்தாழ அந்த சாம்ராஜ்யத்தை, சசிகலாவினுடைய ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையும் சடித்தது மாதிரி கட்சி ஆரம்பித்து இன்னும் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காத விஜய் போன்றவர்களிடம் போய் அவர்கள் வாசலில் நிற்க வேண்டிய நிலைமை, அவல நிலை வந்து எடப்பாடி பழனிசாமியை யார் வந்து முதலமைச்சராக தேர்வு செய்வதற்கு வந்து கட்டளையிட்டார்களோ அந்த சசிகலாவை மிக சாமர்த்தியமாக அரசியல் அரங்கிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார். எந்த இடத்திலே கூட்டணி போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டு பாஜகவை காலி செய்வதற்கான வேலையை அவர்கள் செய்வார்கள்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் பத்திரிகையாளர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த நாளிலிருந்து அடுத்தடுத்த சர்ச்சைகள், செய்திகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது கூட்டணி ஆட்சி அமையும் சொல்லிட்டு அமித்ஷா கேட்டிருந்தாரு. ஸோ கூட்டணி ஆட்சி தான் வருங்காலத்தில் அமையுமா அப்படின்னு ஸோ கேட்கும்போது அவர் இல்லை, எங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்பும் நாங்கள் கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அமித்ஷா பேசுறதுக்கு அப்படியே ஒரு நேர் எதிரான கருத்து வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷா சென்னைக்கு வந்த போதே கூட்டணி ஆட்சி வந்து எப்படி வந்து மத்தியிலே மோடி தலைமையிலே ஆட்சி அமையுமோ அதே போல வந்து தமிழ்நாட்டிலே எடப்பாடி தலைமையிலே கூட்டணி ஆட்சி அமையும் என்றுதான் அவர் சொன்னார். வெறும் கூட்டணி நாங்கள் வைத்துக் கொள்கிறோம் என்று அவர் சொல்லல. அப்ப அவர் அப்படி சொல்லுகிற போது அதற்கு மாற்று கருத்தை வந்து முன்வைப்பதற்கு தைரியம் இல்லாமல் அமைதியாக காதுல கேட்டும் கேட்காத மாதிரி அமைதியா உட்கார்ந்து இருந்துட்டு இப்பொழுது ஆள் வந்து அங்கிட்டு போயிட்டான் அப்படின்ன உடனே சில பேருக்கு வீரம் வரும் தெரியுமா, சம்பந்தப்பட்ட ஆள் வந்து போன முன்னாடி ஒரு வீரம் வரும் தெரியுமா. அது மாதிரி இவன் என்ன பண்ணிட்டான்னா, மதுரையில அடிச்சவனுக்கு கோபம் வந்து மானாமதுரையில வந்து அவனுக்கு வந்து கோபம் வந்துச்சு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து இவர் ஆளு இடத்த விட்டு போன பின்னாடி அடுத்தடுத்த நேர்காணல்கள்ல அதை எதிர்கொள்ள முடியல. முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகவினுடைய உட்கட்சிக்குள்ள ஒரு பெரிய கலகம் நடந்து கொண்டிருக்கிறது, அறிவிக்கப்படாத கலகம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு திரைமறைவு
ஆமா, புதுக்கோட்டை பகுதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து நான் வந்து அதிமுகவினுடைய அனைத்து பொறுப்புல இருந்து நான் வந்து வெளியேறேன் அப்படின்னு ஒரு நிர்வாகி அறிவிச்சாரு. அது மாதிரி வந்து நீங்க கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வந்து கடுமையாக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. பல்வேறு நிர்வாகிகளுக்கு மத்தியில இது ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்ப ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு முடிவை எடுத்தார்கள் என்று சொன்னால் அதிமுகவில் எல்லாருமே கட்டுப்படணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து கடந்த காலங்களில் அந்த கட்சியில் இருந்தது. ஆனால் அப்படி இருப்பது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல. ஜனநாயகத்திலே மாற்று கருத்துக்கு உரையாடல் இருக்க வேண்டும் என்பது ஜனநாயகம். அதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஜனநாயகம். இல்லைன்னா நான் மன்னராட்சியிலேயே தொடர்ந்து இருக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து மன்னராட்சிக்கு திரும்ப போறது மாதிரி தான். ஜெயலலிதாவை பொறுத்தவரையில ஜனநாயகத்தை ஒரு போர்வையாக பயன்படுத்தி கொண்டாரே தவிர ஒரு சர்வாதிகார தன்மை தான் அங்க இருந்துச்சு. அங்க வந்து இப்ப வந்து எடப்பாடி ஏத்துட்டு வந்து டெல்லிக்கு தனியா வந்து செங்கோட்டையன் போயிட்டு வர்றது மாதிரிலாம் ஜெயலலிதா காலத்துல நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. செங்கோட்டையன் வந்து வந்து டெல்லிக்கு போய் ஜெயலலிதாவுக்கு எதிரான ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியுமா? வெறும் பொதுச் செயலாளர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, தந்திரமாக எப்படி வந்து இந்த சோளக்காட்டுல ஒரு பொம்மையை வச்சிருப்பாங்க, குருவி காக்காலாம் வந்து ஏமாந்துரும், ஒரு ஆளு தான் நிக்கிறான் அப்படின்ட்டு. அது கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குருவி வந்து என்ன செய்யும்னா சோளக்காட்டு பொம்மை தலைமையிலே வந்து உட்காந்துரும். அதுக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி ஒரு ஆளு கம்போட நிக்கிற மாதிரி சோளக்காட்டு பொம்மை வச்சிருப்பாங்க. செங்கோட்டையனை காட்டி எடப்பாடி பழனிசாமியை வந்து அவர்கள் டெல்லிக்கு வரவழைச்சிட்டாங்க. அதுக்கு முன்பு பல ரெய்டு நடந்துச்சு. அதிமுக காரர்கள் வீடுகளிலே நடந்த ரெய்டுல ஆடி போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அது போக என்னன்னா, தன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய தங்கமணி போன்றவர்கள்ல இருந்து வேலுமணி போன்றவர்கள்ல இருந்து பல பேர் என்ன செய்யறாங்கன்னா, எப்படியாவது பாஜக நம்மை பிடித்து விடும், நம்ம வரம்பு மீறி சொத்து சேர்த்துட்டோம், இந்த வண்டி ரொம்ப நாள் ஓடாது, நம்ம அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள்ள போய் செந்தில் பாலாஜி மாதிரி நம்ம சிறைச்சாலைக்குள்ள போய் நம்ம வந்து அனுபவிக்க முடியாது, துயரங்களை அனுபவிக்க முடியாது என்கிற நிலைமை அரவிந்த் கெஜ்ரிவாலையே கைது செய்யறான். ஹேமந்த் சோரன் மாதிரி முதலமைச்சர்களா இருக்கிறவங்க, ஜார்க்கண்ட் முதலமைச்சரா இருக்கிறவங்களை கைது செய்யறாங்கிறப்ப பல முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் சிறைச்சாலைக்கு போகிற போது அவர்களை விட நம்ம பெரிய ஆள் கிடையாது. அவர்களுக்காக மக்கள் செல் மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, முதலமைச்சராக இருந்தவர்கள் மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, அவங்களையே சூறையாடிட்டாங்களே.
முதலமைச்சராக இருக்கு.
நம்ம எல்லாம் போனோம்னா வேலுமணியும் தங்கமணியும் போனான்னா யாருமே கட்சிக்காரன் யாருமே பின்னாடி வர மாட்டான். அப்போ நீ வாழ்நாள் பூரா நீயே வச்சுக்கியாங்க, ஜெயில வச்சுக்க, எங்களுக்கு வேணாமே அப்படின்னு சொல்லி அன்னையப்ப சாவன் தின்னப்ப காலி ஆகணும் பழமொழி சொல்றது மாதிரி அந்த பதவியை கைப்பற்றுறதுக்கு ஆள் வருவானே தவிர மீட்டு எடுப்பதற்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, டூ ஜியினுடைய வழக்கு வருகிற போது ஆராசாவை திமுக கைவிட்டதா?
இல்லை.
அவர் மீது பழியை சாட்டி விட்டு திமுக ஒதுங்கி கொண்டா? ஒதுங்கல. அவரை நிரபராதி என்று நிரூபிக்கிற வரைக்கும் கோர்ட்ல அவங்க வந்து வாதாடுனாங்க, போராடுனாங்கல்ல. இப்ப கட்சியினுடைய நடவடிக்கை என்பது எப்பவுமே என்னவா இருக்கணும்னா விட்டு கொடுக்காத ஒரு தன்மை இருக்கணும். இப்ப இவங்க என்னன்னா, அதிமுக என்கிற கட்சியை காப்பாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமியில இருந்து வேலுமணியில இருந்து தங்கமணியில இருந்து யாராக இருந்தாலும் சரி சிறைக்கு போவதற்கு துணிந்து விட்டார்கள் என்று சொன்னால் இந்த கட்சியை காப்பாற்றலாம். ஆனா அவங்களுக்கு என்ன பயமா இருக்குன்னா, இப்படித்தான் ஓங்கி சமாதியில சத்தியம் பண்ணிட்டு போன சசிகலாவை சிறைச்சாலைக்கு போன முன்னாடி என்னாச்சு, முழுக்க வந்து நம்ம கைப்பற்றிட்டோம். கோடநாடு எஸ்டேட்ல இருக்கக்கூடிய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இல்ல, கோடநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கைப்பற்றிட்டு அங்க இருக்கக்கூடிய காவலாளிகளை எல்லாம் கொலை செய்து ஏறத்தாழ அந்த சாம்ராஜ்யத்தை, சசிகலாவினுடைய ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையும் சரித்தது மாதிரி நம்ம சிறைக்கு போன நேரம் பார்த்து வேறொரு தலைமையை உருவாக்கி விட்டார்கள் என்றால் என்ன செய்வது? அப்ப அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் இப்பயே பாஜக என்ன பண்ணுச்சு, செங்கோட்டையனுடைய வழியாக அல்லது வேறு சிலருடைய வழியாக உருவாக்க தொடங்கிட்டாங்களே.
செங்கோட்டை.
அப்ப நம்ம தேவையில்லாம ஏமாந்துருவோமோங்கிற அச்சத்துல கட்சியையும் காப்பாற்ற முடியாமல் ஆட்சியையும் பிடிக்க முடியாமல், ஏன்னா அவங்க அசிங்கப்படுத்துறதுக்கான வாய்ப்பாக அது மாறுது. கட்சி ஆரம்பித்து இன்னும் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காத விஜய் போன்றவர்களிடம் போய் அவர்கள் வாசலில் நிற்க வேண்டிய நிலைமை, அவல நிலை வந்து அதிமுகவுக்கு நேர்ந்து விட்டது. அதெல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவா நான் பார்க்கிறேன்.
ஸோ விஜயோட ஆப்ஷன் க்ளோஸ் ஆகாது, இப்போ பாஜக தான் ஒரே வழி, அதுக்கு போய் தான் ஆகணும்.
இல்ல, விஜய் விஜய் வந்து வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கவில்லை என்றாலும் சம அந்தஸ்து கேட்கிறார். ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் வந்து தொடர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்திலே இருந்து எதிர்கட்சியாகவும் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்துல இருந்த ஒரு பெரிய அரசியல் கட்சி அதிமுக. அந்த கட்சிகிட்ட போய் நான் ரெண்டரை வருஷம் ஆள்றேன், நீ ரெண்டரை வருஷம் ஆளுன்னு கேட்கறது இருக்கு இல்லையா?
நீ
இந்த திமிர் பேச்சை வந்து விஜய் வந்து நியாயமாக பார்த்தா
அந்த அளவுக்கு அதிமுக பலவீனமா இருக்கிறத காட்டுதா?
அதிமுக வந்து தொண்டர்கள் மத்தியிலே இன்னும் பலவீனப்படல, தலைவர்கள் தான் பலவீனப்பட்டிருக்காங்க. ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு இன்னும் முழுசாக கலையல. சில பகுதி சார்ந்து பகுதி சார்ந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், பகுதி சார்ந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், சமூக பின்னணி சார்ந்தவர்கள், டிடிவி ஆதரவாளர்கள் என்று அங்கங்கு வாக்கு சதவீதம் வந்து சிதறடிக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான். ஆனால் அதிமுக என்கிற கட்சி வந்து கலைந்து விட்டது, இனிமே அந்த கட்சி தேராது என்றெல்லாம் சொல்றது வந்து எதிர்க்க எதிர்கருத்துடையவர்களுடைய விருப்பமாக இருக்கலாமே தவிர உண்மையிலேயே அதிமுக கலையலை. ஏன்னா சென்ற முறையே அவர்கள் வந்து ஒரு எழுபத்தைந்து சீட்டு வரைக்கும் ஜெயிக்கக்கூடிய ஏறத்தாழ பல எம்எல்ஏக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்கல்ல. அப்ப எதிர்கட்சி தலைவராக திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வாக்கு சதவீதத்துல மூன்று சதவீதம் தான் வேறுபாடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வித்தியாசம் ஒன்றும் பெருசா இல்லை. அதனால கட்சி கட்டமைப்பு இருக்கிறது, தொண்டர்கள் இருக்கிறார்கள். எம்ஜிஆர் என்கிற ஒரு பெரிய மாய சக்தி வந்து அவர்களை வந்து இன்னமும் கூட நம்பிக்கைக்குரிய ஒரு இடமாகத்தான் அந்த இடம் இருக்கிறது. அவர் பெயர் சொன்னால் இன்றைக்கும் கிராமப்புறங்களிலே அவருக்காக வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் என்கிற வரிசையெல்லாம் இன்று இருக்கிறது. தலைவர்கள் வந்து என்ன செய்யறான்னா, குரங்கு வந்து அப்பத்தை பிரித்துக் கொள்வதிலே ஏற்பட்ட குழப்பம் மாதிரி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதிலே இவர்களுக்கு ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக இந்த கட்சியை அவர்கள் காவு கொடுக்கிறார்கள்.
ஆனா எடப்பாடியினுடைய இது வந்து ஒரு சாமர்த்தியத்தனம் தான். அமித்ஷா இருக்கும்போது அவர் பேசாம இருந்திருக்கலாம். ஆனால் அமித்ஷா போனது பிறகு அதிமுகவுக்கு என்ன தேவையோ அந்த ஒரு முடிவை தான் எடுத்துக்கிறாரு. முதல் பிரஸ் மீட்லயே கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. அப்படிங்கும்போது தன்னுடைய ஸ்டாண்ட்ல அவர் கொஞ்சம் நிலைப்பாடா தான் இருக்கிறாரு.
இல்ல, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரையில அவருக்கு ஒரு வாடிக்கை இருக்கிறது. அவரை அரசியலிலே முதல் கட்டமாக அவருக்கு வந்து பெரிய அங்கீகாரத்தை தந்ததே எம்ஜிஆர் காலத்திலே செல்வாக்கு மிக்கவராக திகழ்ந்து இன்றைக்கு போட்டியாளராக பேசக்கூடிய செங்கோட்டையன் தான் அரசியல்ல முதன்மையான இடத்துல அப்பொழுது இருந்தார். செங்கோட்டையனை தாண்டி எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர் வேட்பாளர் என்று கூவாத்தூரிலே தேர்ந்தெடுக்கிற போது அந்த அந்த ரேஸில் அவர் முந்தினார். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா அதே போல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யார் வந்து முதலமைச்சராக தேர்வு செய்வதற்கு வந்து கட்டளையிட்டார்களோ அந்த சசிகலாவை மிக சாமர்த்தியமாக அரசியல் அரங்கிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார். எனவே பாஜக இன்றைக்கு அவரை சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பகை மேகமாக இருக்கக்கூடிய பாஜகவையும் அவர் கடைசி நேரத்தில் கலட்டி விடக்கூடிய வேலையை போன முறையே அவர் நாடாளுமன்ற தேர்தலில் செஞ்சுட்டார். அதனால எடப்பாடி பழனிசாமி முற்றிலுமாக சரணாகதி அடைவார், முற்றிலுமாக வந்து பாஜகவிடம் வந்து விழுந்து விடுவார், அமித்ஷாவிடம் விழுந்து விடுவார் என்கிற ஆஹ் அப்படி என்று நினைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஓபிஎஸ் மாதிரி இருப்பார்
ஏன்னா மற்ற தலைவர்களை எல்லாம் இன்றைக்கும் அவருடைய கையில தான் பொதுக்குழு இருக்கிறது, செயற்குழு இருக்கிறது, மாவட்ட செயலாளர் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள் சொல்லுகிற போது அவருக்கு அரசியலிலே பெரிய ஞானம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்க சொல்றது மாதிரி நடைமுறை சார்ந்த சாமர்த்தியங்கள் அவருக்கு இருக்கிறது. அவருக்கு சித்தாந்த வலிமை இல்லை, கொள்கை சார்ந்து அவர் வந்து ஸ்ட்ராங்கா இல்லைனாலும் நடைமுறை சார்ந்து யாரை எங்கே அடிக்கணுங்கிறதுல எல்லாம் அவருக்கு சூழ்ச்சிக்காரராகத்தான் அவர் இருக்கிறார். எனவே பாஜக விரித்த வலையிலே கடைசி நேரத்திலே கூட அவர் வலையை வந்து அறுத்து கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் அதிமுக தொண்டர்களினுடைய கடைசி நம்பிக்கையாக இருக்கிறது.
ஸோ பாஜகவினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் நயினார் நாகேந்திரன். ஸோ இவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததிலிருந்தே அதிமுகவில் ஒரு சலசலப்பு இருக்குது, அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு அதிமுகவில் இருக்கிற கிளைக்கழக செயலாளர் பெயர் முதற்கொண்டு எல்லாமே எனக்கு அதிமுகவில் தெரியும். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுக்கு மாநில தலைவர் ஆயிருக்கிறாரா அல்லது அதிமுகவுக்கு ஆயிருக்கிறாரா? அதிமுகவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், அதை வந்து கட்டுக்குள் வைத்துக்கணும், அதிமுக பற்றி அனைத்தும் தெரிந்த ஒரு ஒருவர் நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலும் கூட பாஜக வந்து நயினார் நாகேந்திரன் நியமிச்சிருப்பாங்க.
இல்ல, முன்னாள் அதிமுக காரராக இருக்கக்கூடிய ஒருவரை இந்நாள் பாஜகவின் மாநில தலைவராக ஆக்கினால், ஏனால் முரண்டு பிடிக்கக்கூடிய அண்ணாமலையிடமிருந்து இந்த கட்சியை மீட்டு அதிமுக கூட்டணி என்று ஒன்று பாஜகவுக்கு அமையவில்லை என்றால் இப்போது இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் பாஜகவுக்கு இல்லாமல் போய்விடுவார்கள். அவர்கள் நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும், கட்சியை வந்து கைப்பற்ற வேண்டும், ஏறத்தாழ தமிழ்நாட்டிலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கிற கனவு நிலைப்பாட்டிலே அவர்கள் இருக்கிறார். அந்த கனவுக்கு நயினார் நாகேந்திரன் தான் தேர்தல் அரசியலுக்கு சரியாக வருவார். அண்ணாமலை வந்து அதிரடி அரசியலை செய்யலாம், ஆனால் அந்த அதிரடி அரசியல் என்பது தேர்தல் அரசியலுக்கு முற்றிலும் முரணானது, எதிரானது, அது பயன்பாட்டுக்குரியதாக இல்லை. எப்படி சீமான் வந்து அதிரடியாக பேசினாலும் டெபாசிட் வாங்க முடியாமல் ஈரோடு கிழக்கு தேர்தலில் இருந்து எல்லா தேர்தலையுமே அவர் வாஷ் அவுட் ஆகுறாரோ, அதே போல அண்ணாமலையும் தேர்தல் அரசியலுக்கு பொருத்தமற்றவர். அதனால நயினார் நாகேந்திரனுக்கு அந்த சாமர்த்தியம் இருக்கிறது, அந்த நீக்கு போக்கு அவருக்கு தெரியும்.
தொடர்புகள், அதிமுக இருக்கும் தொடர்புகள்,
அதனால அதிமுக தொடர்பை தொடர்பு இருப்பது என்பதை தாண்டி ஒரு தலைமையின் மீதும் ஒரு கட்சியின் மீதும் நம்பகத்தன்மை என்று ஒன்று இருக்கிறது. அதனால அவரை வந்து ஒரு சமூக பின்னணி சார்ந்து நயினார் நாகேந்திரன் எப்பொழுதுமே பாஜகவை பொறுத்தவரையில சமூக பின்னணி சார்ந்துதான் அவர்கள் வந்து கட்சி தலைவர்களை உருவாக்குறாங்க.
சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறத பக்காவா பிளான் போட்டு
ஆமா, சோசியல், அதாவது சாதி ரீதியான பிளவு அரசியலை அவங்க ரொம்ப கௌரவமாக சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்றாங்க. அதுல ஒரு இன்ஜினியரிங் கிடையாது. அது சம ஏற்கனவே சாதியால் பிளவுண்டு கிடக்கக்கூடிய ஒரு ஒரு சமயத்திலே அவர்களை பயன்படுத்தி கொண்டு ஒருவர் ஒரு ஒருவர் மீது ஒருவருக்கு பகை முரணை தீட்டுவதன் வழியாக ஒரு கும்பலை எதிர்ப்பதன் மூலமாக இன்னொரு ஆதரவு கிடைக்கும்.
பயன்படுத்தி
ஒருவர் ஒரு கூட்டத்தின் மீது கல்லறிவதன் மூலமாக கல்லறிவதற்கு காரணமாக இருக்கிற இனத்தை ஒன்று திரட்டலாங்கிறதா அது ஒரு உத்திதானது. அது வட மாநிலங்களில் பெரிய அளவில் பலித்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில சாதி ரீதியான கூட்டணி என்பது நடைமுறையில சாத்தியம் இல்லை. அப்படி சாத்தியமா இருந்தால் டிடிவி தினகரன் முன்னுக்கு வந்திருப்பார். அப்படி ஒரு சாத்தியம் இருந்தால் ஓபிஎஸ் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருப்பார். சாதி வந்து குறைந்தபட்சமாக வேலை செய்யும் தரதில்லை. ஆனால் சாதி மட்டுமே வேலை செய்யுமான்னு கேட்டா ஒரு சாதியுடைய வளர்ச்சி இன்னொரு சாதிக்காரன் விரும்ப மாட்டான். நம்ம ஊர்ல எல்லாருமே சாதி ஒழிப்பு போராளி தான். தன் ஜாதியை தவிர பிற ஜாதிகள் ஒழிய வேண்டும்னு எல்லாருமே நினைக்கிறான். அதனால வந்து அது ஒரு வகையான ஜாதி ஒழிப்பு போராட்டம் ஒழிப்பு போராட்டம் தான்.
அதுவும் ஒரு சாதி
அதனால அது நடைமுறையில ஒர்க் அவுட் ஆகாது. அதனால முக்குலத்தோர் சமூகம் ஏற்கனவே நாடார் சமூகத்தை அவர்கள் கையில் எடுத்தார்கள். அதே மாதிரி பட்டியல் இனத்தை வந்து கையில் எடுக்க வேண்டும் என்பதற்கு தான் எல்முருகன் போன்றவர்களை எல்லாம் கடந்த காலத்துல கிருபாநிதினு ஒருத்தர் தலைவராக மாநில தலைவராக்கினாங்க.
வேல்முருகன்
இப்ப அதன் தொடர்ச்சியாகத்தான் அவங்க பொழுதுக்கு வந்து ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற முயற்சியில வந்திருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில மதவாத பிளவுகளையோ பெரிய அளவுல சாதிய முரண்களையோ கூர்திட்டினால் யார் கூர்திட்டுகிறானோ அவனுக்கு எதிராக அந்த ஆயுதம் திரும்பும் என்பதுதான் கடந்த கால வரலாறு. அதனால மதவாத அரசியல் வந்து பெருசா எடுபடாது. நயினார் நாகேந்திரன் தேர்தல் அரசியலுக்கு ஒரு குறைந்தபட்சமாக பாஜகவுக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை கூட்டுவதற்கு அல்லது கூடுதலாக ஒரு சில தொகுதிகளை பெறுவதற்கு பயன்படுவார்னு நான் நம்புறேன்.
ஸோ கடந்த தேர்தல்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைக்கும் போது இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்திருக்க மாட்டாங்க. அண்ட் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னும் சொல்றது கிடையாது. ஆனா இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல் அந்த பிரஸ் மீட்லேயே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிற வாசகம் இடம்பெறுது, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத பயன்படுத்துறாரு. ஸோ ஏதோ ஒண்ணு பண்ணி அதிமுகவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அமித்ஷாவுடைய திட்டமா இருக்கு.
சிவசேனா என்கிற கட்சி எப்படி அவர்கள் உடைத்தார்களோ, எப்படி பீகாரில் வந்து அவர்கள் அரசியல் செய்தார்களோ, அதே ஒரு ஒரு வாய்ப்பை வந்து தமிழ்நாட்டில் உருவாக்க பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான பதில் என்னன்னா, இது பீகார் கிடையாது, இது மகாராஷ்டிரா கிடையாது. அவ்வளவு எளிதாக வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சியை உடைப்பதை போல மக்களுடைய வாக்கு வங்கியை வந்து உடைப்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயமாக நம்ம கருதலை. அதனால வடக்கே செய்யக்கூடிய அரசியலையெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலே செய்வது அப்படிங்கிறது, ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண தொழிலாளர்களாக இருக்கிறவங்க, ஒரு பூக்கட்டுற அம்மால இருந்து ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவர்ல இருந்து ரொம்ப உடல் உழைப்பு தொழிலாளர்கள்ல இருந்து உதிரி பாட்டாளிகள் என்று சொல்லக்கூடிய சின்ன சின்ன ஆட்கள் எல்லாருமே, உடல் உழைப்பு தொழிலாளர் இருந்து எல்லாருக்குமே அரசியல் பற்றிய புரிதல் இருக்கிறது.
அதே பிளான் இங்க ஒர்க் அவுட் ஆகுது.
இங்கு ஜெய் ஸ்ரீராம்னு கத்துனாலோ பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டாலோ இங்கே ஓட்டு விழுந்துறாது அந்த ஊர்ல. அவனுக்கு தெரியும் சாமி கும்பிடுறது வேற, தேர்தலில் வந்து நம்ம அரசியல், தேர்தல் அரசியல் என்பது வேற. ரெண்டையும் அவன் ஒன்னா, அவனுக்கு சாமிக்கும் ஆசாமிக்கும் வித்தியாசம் தெரியும். அதனால யாருக்கு ஓட்டு போடணும், கோயில்ல கும்பிடுறது வேற, நம்ம ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கணும்னா கூட, ஒரு பஞ்சாயத்து தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா கூட நம்ம தெருவுக்கு வந்து அவன் உதவி செய்வானா, அப்ப நமக்கு வந்து ரோடு போட்டு தருவானா, குடிநீர் வசதி செஞ்சு தருவானா, ஆரம்ப சுகாதார நிலையம் செஞ்சு ஏதாவது உருவாக்கி தருவானா, சாக்கடை சுத்தம் பண்றதுக்கு வழி பண்ணுவானான்னு தான் மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பானே தவிர, அதுதான் அது நம்மளால இருந்தா நல்லா இருக்கும், நம்ம ஜாதிக்காரனா இருந்தா நல்லா அப்படித்தான் யோசிப்பானே தவிர, மொத்தமாக வந்து வந்து இந்த சாமியார்கிட்ட போற குறி குறிவாக்க போறது மாதிரி கும்பலா போயெல்லாம் ஓட்டு போடுற கல்ச்சர்லாம் வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. அதனால அப்படி பார்த்தா நித்யானந்தா மாதிரி ஆளுங்க, பங்காரு அடிகளார் மாதிரி ஆளுகள்லாம் அரசியல்ல செல்வாக்கு செலுத்தியிருப்பாங்க மறைமுகமா. இப்ப ஜக்கி வாசுதேவ் மாதிரி ஆளுகள் கூட எவ்வளவுதான் கூட்டம் பக்திக்கு கூடுனாலும் அதை அரசியல் படுத்தும் போது அவர் அதை வந்து காப்பர் நல்லது, ஏன் வந்து தூத்துக்குடிக்கு எதிராக போராடுறீங்கன்னு சொன்னதை மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. அதனால சாமியார்களுக்கு வந்து இங்கு வந்து பெரிய அளவுல வந்து அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை. மதவாத அரசியல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில புறக்கணிக்கப்பட்ட ஒன்று அப்படிதான் நான் கருதுறேன்.
ஸோ என்னதான் அதிமுக பாஜக கூட்டணி இனிஷியல் ஸ்டேஜஸ்ல சில சங்கடங்களை சந்திச்சாலும் வீக்கா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே இன்னும் பல கட்சிகள் தேமுதிகவோ பாமகவோ இணையும் போது இது ஒரு மாபெரும் கூட்டணியா ஒரு மெகா கூட்டணியா வர வாய்ப்பு இருக்கு. அது கண்டிப்பா திமுகவுக்கு சேலஞ்சு கொடுக்கும் அப்படின்னு பேசுறாங்க.
இல்ல, திமுகவுக்கு நிச்சயமாக ஒரு சவால் இருக்கிறது. ஆனால் அவர்கள் வந்து தோல்வி அடையக்கூடிய அளவுக்கு பின்னடைவாக மாறுகிற அளவிற்கான சவாலாக மாற முடியாது. அது காரணம் என்னன்னா, இவர்கள் எத்தனை பேர் கூடினாலும் இது பொருந்தா கூட்டணி தான். மக்கள் நல கூட்டணியில் என்ன செஞ்சாங்க? இடதுசாரிகள் இருந்தாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருந்தது, எல்லா சக்திகளும் ஒன்று திரண்டாங்க. ஆனால் ஏன் அது வெல்லலை அப்படின்னா, அது ஒரு பொருந்தா கூட்டணி அடிப்படையில். ஒரு கட்சியினுடைய ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய வைகோ போன்றவர்களோ, ஒரு அரசியலில் முதிர்ச்சி பெற்றவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவர்களோ, ஒரு சினிமா நடிகனாக ஒரு விஜயகாந்தை காட்டுகிற போது அது நம்பகத்தன்மையை பெறல. அப்ப அவங்க என்னன்னா, வெற்றி தோல்வியை தாண்டி ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னு ஒரு யதார்த்தம் இருக்கிறது. அந்த யதார்த்தத்தை நோக்கி இது நகரலைங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய உண்மை. பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் வந்து தனிமைப்படுத்தத்தான் விரும்புறாங்க. அதனால அதிமுக காரர்கள் அதிமுக வாக்களிப்பாங்க, பாமக காரர்கள் பாமக வாக்களிப்பாங்க, ஆனா தேமுதிக காரன் தேமுதிக காரன். ஆனால் பாஜகவை வளர்த்து விடுவதற்கு அதிமுக தொண்டர்கள் ஒப்புக்கொள்வார்களா, பாமகவினுடைய தொண்டர்கள் ஒப்புக்கொள்வார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால தங்கள் தோள்களின் மீது இவர்கள் சவாரி செய்கிறார்கள் என்பதை புரியாத அளவிற்கு அரசியலில் அறியாமை மிக்கவர்கள் கிடையாது அதிமுக தொண்டர்கள் என்கிற அடிப்படையில். இல்லாட்டா ஏன் எதிர்க்க போறேன் இந்த கூட்டணிக்கு எதிராக? ஏன் வந்து கட்சி நிர்வாகிகளுக்கு மத்தியில் ஏன் ஒரு உட்கட்சி குழப்பம் ஏன் வருகிறது? அந்த அடிப்படையில் இந்த கூட்டணி கடைசி தொண்டரை சென்று சேராது. தலைவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த காம்ப்ரமைஸ் சாதாரண தொண்டர்களுக்கு மத்தியிலே சென்று சேராது என்பதுதான் கலையதான்.
பாஜகவுடைய பிளான் என்ன அப்படின்னு உடைச்சு பேசணும் அப்படின்னா, அதிமுகவை எப்படியாவது விழுங்கி விட்டு அந்த இடத்துக்கு நம்ம வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்கால திட்டமா இருக்குது அப்படிங்கிறது சூசகமா நமக்கு தெரியுது. ஸோ அந்த திட்டத்தை செயல்படுத்த தமிழக மண் அப்படிங்கிறது எப்படி எடுத்து
தமிழக மண் வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ளாது. நமக்கே புரிகிறது அதிமுகவை விழுங்குவதற்கு பாஜக வந்து முயற்சி செய்கிறது என்பது புரிகிற போது அது எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாதா? செல்லூர் ராஜுக்கு புரியாதா? வைகை செல்வனுக்கு புரியாதா? அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு தெரியாதா? அந்த சூழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொண்டு எந்த இடத்திலே கூட்டணி போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டு பாஜகவை காலி செய்வதற்கான வேலையை அவர்கள் செய்வார்கள். நிச்சயமாக பாஜகவை தமிழ்நாட்டிலே வளர்வதற்கு அதிமுக அனுமதிக்காது.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தொழில் மிக்க நன்றி சார்.